அன்பு தம்பி விஜய் அவர்களின் எந்த ஒரு கூட்டமாயிருந்தாலும் மக்கள் திரட்சி திரட்சியாக அலை அலையாக எண்ணிலடங்காத மக்கள் வருவதை தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் நன்கறிந்திருக்கின்றிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் விஜய் தமிழ் தவெக அரசு தனது தனக்கு தேவையான தனது மக்களின் வருகை எவ்வளவு கட்டுக்கடங்காமல் போகும் என்பதை நன்கு அறிந்திருந்த நிலையில் அவர்கள் கேட்ட இடத்தை போலீசார் வழங்க தவறியிருக்கின்றார்கள். இந்த அநியாயமாக உயிர்களை இழந்த எமது தமிழக தொப்புள் கொடி உறவுகளின் துயரங்களுக்கு திமுக அரசும் தமிழக போலீசாரும் தான் காரணமாக இருந்திருக்கின்றார்கள் என்பது வெளிப்படை.